பாட நூல்களோடு திருக்குறள் உரை நூலினையும் இலவசமாக வழங்க வேண்டும். பயிலரங்க கூட்டத்தில் பள்ளி மாணவர்கள் முதல்வருக்கு வேண்டுகோள். தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித் துறையின் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டை புனித ஜோசப் பதின்ம பள்ளியில் திருக்குறள் பயிலரங்க கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பயிலரங்க குழு தலைவரும் பதிப்பாசிரியருமான கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி தலைமை தாங்கினார். கவிஞர் முத்துசுவாமி தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். பள்ளி முதல்வர் கலாவதி அனைவரையும் வரவேற்று பேசினார். தமிழ் முழக்க பேரவை நிர்வாகி ரவிச்சந்திரன், கவிஞர் காந்திமதி வேலன், வழக்கறிஞர் மணிமாலா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அச்சாணி அன்னார் உடைத்து எனும் தலைப்பில் தூய தமிழ் பற்றாளர் கவிஞர் நா. ஜெயபாலனும், மறத்தல் அதனினும் நன்று எனும் தலைப்பில் சங்கர் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர் முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியனும் பயிலரங்க உரையாற்றினார்கள். தமிழாசிரியை லீலாவதி அனைவருக்கும் நன்றி கூறினார். தொடர்ந்து பயிலரங்கம் குறித்த கருத்துக்களை தெரிவித்த பள்ளி மாணவர்கள் பாக்கியஸ்ரீ, சரணி, ஜெரோன், வெங்கடாசலம் ஆகியோர் இத்திட்டத்தில் எங்களை போன்ற மாணவர்களுக்கு மிகுந்த ஊக்கமளிப்பதாக உள்ளது. திருக்குறள் குறித்த ஆர்வத்தினை மனதுக்குள் ஏற்படுத்தி அதன் வழி நடக்க வேண்டும் எனும் எண்ணத்தை தூண்டுகிறது. இதனை அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் தமிழக முதல்வருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, வரும் கல்வியாண்டிலிருந்து மாணவர்களுக்கு பாடநூல்களோடு திருக்குறள் உரை நூலையும் இலவசமாக வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். நிறைவில் திருக்குறள் குறித்த கேள்விக்கு சிறப்பாக பதிலளித்த மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் உரை நூல்கள் பரிசாக வழங்கப்பட்டது. நெல்லை மண்டல தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் இளங்கோ மற்றும் பள்ளி தாளாளர் மரியசூசை வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தனர். கலைப்பதிப்பகத்தின் சார்பில் பள்ளி நூலகத்திற்கு இலவசமாக நூல்களும் வழங்கப்பட்டது.